வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தேர்வு எட்டுக்கான ஆன்சர் கீ தான். நம்ம தொடர்ந்து ஏழு தேர்வுகளை முடிச்சிருக்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது எட்டாவது தேர்வுக்கானது. நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இன்றைக்கி எந்த டாபிக் பார்க்க போகிறோன்னா maanila nirvaagam maanila sattamandram தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேர்வு எட்டுக்கும் தேர்வு ஒன்பதுக்கும் இந்த டாபிக் மட்டும்தான். இப்போ தான் நீங்கள் தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலகிராம் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் தேர்வுக்கான கொஷின் பேப்பர் மெட்டீரியல்லாம் அனுப்புவோம். தேர்வு எழுதுகிற அத்தனை பேரும் கீழே ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். சட்ட மேலவை பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, சட்ட மேலவை ஒரு நிரந்தர அவையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டு பாருங்க, சட்ட மேலவையை கலைக்க முடியாது. அடுத்து மூணு பாருங்க, சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலாவது பாருங்க, சட்ட மேலவை உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டிற்கும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, எந்த கூற்று சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் எது சரியானதுன்னா கூற்று ஒன்றும் கூற்று ரெண்டும் தான் சரி, கூற்று மூணும் கூற்று நாலும் தவறு. ஏன் தவறுனா சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் கிடையாது, ஆறு ஆண்டுகள். அதே மாதிரி சட்டமேலவை உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டிற்கும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தவறுனா ஒவ்வொரு ஆண்டிற்கும் கிடையாது, ஒவ்வொரு இரண்டு ஆண்டிற்கும் ஒவ்வொரு இரண்டு ஆண்டிற்கும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் தான் ஓய்வு பெறுவர் அப்படின்னு கொடுக்கணும். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மட்டும் சரி. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஈரவை சட்டமன்றங்களை கொண்டுள்ள மாநிலங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈரவை சட்டமன்றங்களை கொண்டுள்ள மாநிலங்களில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் சி கேரளா தான் பொருந்தாது. மற்ற மூணுமே ஈரவை சட்டமன்றங்களை தான் கொண்டிருக்கும். எத்தனை மாநிலங்களில் ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குன்னா மொத்தம் ஆறு மாநிலங்களில் இருக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார். இந்த ஆறு மாநிலங்களும் ஈரவை சட்டமன்றங்களை கொண்டிருக்கும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பங்கு பெறாதவர் யார்னா ஆப்ஷன் பி முதலமைச்சர் தான். மற்ற மூணு பேருமே உயர்நீதிமன்ற நீதிபதியை நியமிக்கும் போது இருப்பாங்க. ஆளுநர், குடியரசுத் தலைவர், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. இந்த குடியரசுத் தலைவர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை ஆலோசித்து தான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்வார். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க.
தமிழகத்தில் சட்டமேலவை நீக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நம்ம தமிழ்நாட்டில் எப்போ சட்டமேலவை நீக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இது எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் நாளில் விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் எந்தெந்த மாகாணங்களில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த மாநிலங்களில் தோற்றுவிக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ சென்னை, மும்பை, கொல்கத்தா. இந்த மூணு இடத்துலையும் தான் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். மாநில நிர்வாகத்தின் அரசமைப்பு தலைவராக விளங்குபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில நிர்வாகத்தோட அரசமைப்பு தலைவர் யாருன்னா ஆளுநர், ஆப்ஷன் பி. அடுத்து ஏழு பாருங்க. ஆளுநருக்கு உதவியாக ஆலோசனை வழங்க முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர்கள் குழு நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆளுநருக்கு உதவியாக ஆலோசனை வழங்க முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர்கள் குழு நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் ஏ நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆளுநர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க. மாநில அரசின் நிர்வாக அதிகாரங்கள் ஆளுநரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று ரெண்டு பாருங்க. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர் மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார். ஆமாம், இந்த ரெண்டு கூற்றுமே உண்மைதான். அடுத்து மூணாவது கூற்று பாருங்க. மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் அதிகாரம் கொண்டுள்ளதோடு சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரத்தையும் பெற்றுள்ளார். ஆமாம், அந்த பணிகள்லாம் ஆளுநரோடது தான். அடுத்து நாலு பாருங்க. மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் செயல்படுகிறார். நாலும் சரிதான். நம்மளுக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ஆளுநர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு நாலுமே சரியா இருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தவறானது எதுவும் இல்லை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்து வாரிசுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் தான் இயற்றிருப்பாங்க. அதுவே இந்து வாரிசுரிமை சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இந்து வாரிசுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டுன்னு கேட்டால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்து வாரிசுரிமை சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க. மாநில சட்டமன்றம் சாதாரண அல்லது பண மசோதாக்களை நிறைவேற்றுவதில் பாராளுமன்றம் பின்பற்றும் நடைமுறைகளையே பின்பற்றுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், சாதாரண அல்லது பண மசோதாக்களில் மத்திய அரசு என்ன வழிமுறைகளை பின்பற்றுமோ அதே தான் மாநில அரசும். ஒன்று சரிதான். அடுத்த கூற்று ரெண்டு பாருங்க. சட்ட மேலவை சட்டப்பேரவையை காட்டிலும் அதிக அதிகாரம் கொண்டதாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ரெண்டு தான் தவறு. ஏன் தவறுனா, சட்ட மேலவையை காட்டிலும் சட்டப்பேரவை தான் அதிக அதிகாரம் கொண்டதாக இருக்கும். ஆனால் அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சட்டப்பேரவையை காட்டிலும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதிக அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா சட்ட மேலவையை விட சட்டப்பேரவை கிட்ட தான் இருக்கும். அதாவது கீழவைன்னு சொல்லுவாங்க இதை. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, கூற்று ரெண்டு மட்டும்தான் தவறு. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. இரண்டு மற்றும் இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கென்று ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கிய சட்ட திருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்ட திருத்தம் இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு நீதிமன்றத்தை வழங்க அதிகாரம் வழங்கியிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அது எந்த சட்ட திருத்தம்னா ஆப்ஷன் பி, ஏழாவது சட்ட திருத்தம் தான். இந்த ஏழாவது சட்ட திருத்தம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. எந்த சட்டப்பிரிவின் கீழ் உச்சநீதிமன்றம் வழங்கும் நீதி பேராணைகள், ஆணைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் போன்றே உயர்நீதிமன்றமும் அதிகாரம் பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம போன டாப்பிக்கில் படிச்சிருப்போம், ஒன்றிய நிர்வாகத்தில் மத்தியில் வழங்குற நீதி பேராணைகள் போல மாநிலங்கள்லையும் வழங்கப்படும் அப்படின்னு. அது எந்த சட்டப்பிரிவின் கீழ்னா ஆப்ஷன் டி, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி விவரிக்கும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி விவரிக்கும் சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் ஏ, சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பது. அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. சட்டமன்ற உறுப்பினராக ஒரு நபர் குறைந்தபட்சம் டேஷ் வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினராக ஒரு நபர் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். ஆப்ஷன் பி தான் பதினாலுக்கு ஆன்சர். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. சட்ட மேலவையின் தலைவரை நியமிப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, சட்டப்பேரவை கிடையாது, சட்ட மேலவையின் தலைவரை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா ஆப்ஷன் டி, சட்ட மேலவையின் உறுப்பினர்கள். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க.
உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் எதுனா நம்ம சென்னை நீதித்துறை வளாகம் தான். Option B. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் அமைச்சர்களின் எண்ணிக்கை எத்தனை விழுக்காட்டை தாண்டக்கூடாது? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் அமைச்சர்கள் வந்து பதினஞ்சு விழுக்காடு தான் இருக்கணும். இந்த பதினஞ்சு விழுக்காடை தாண்டக்கூடாது. Option B. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலில் பதினஞ்சு விழுக்காடுங்கிறது முப்பத்தி ஆறு அமைச்சர்களை கொண்டிருக்கும். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. பஞ்சாப், ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு பொது நீதிமன்றமாக உள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் இது மூணுத்துக்கும் பொதுவாக இருக்கிற உயர் நீதிமன்றம் எதுனா சண்டிகரில் உள்ள உயர் நீதிமன்றம் தான். Option C. அடுத்து பத்தொம்போதாவது கொஸ்டினை பாருங்க. விதான் பரிஷத் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விதான் பரிஷத்னா சட்டமன்ற மேலவை. Option A. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில சட்டமன்ற மேலவையில் ஆளுநரால் எத்தனை உறுப்பினர்களை நியமனம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்ட மேலவையில் ஆளுநர் எத்தனை உறுப்பினர்களை நியமனம் செய்வார்னா ஆறில் ஒரு பங்கு. Option A. அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் அமைச்சரவை அமைப்பு எந்த அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியாவில் உள்ள இந்த அமைச்சரவை அமைப்பு அப்படிங்கிறத எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, பிரிட்டிஷ்னு கொடுத்துருக்காங்க. அமைச்சரவை அமைப்பு எதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி பிரிட்டிஷ்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி பின்வரும் எந்த மாநிலங்களில் ஈரவை சட்டமன்றம் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி நாலு நிலவரப்படி எந்த மாநிலத்தில் ஈரவை சட்டமன்றம் இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மாநிலத்தில்னா ஆப்ஷன் ஏ கர்நாடகாவில். அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. மாநில தேர்தல் ஆணையர் டேஷால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில தேர்தல் ஆணையர் யாரால் நியமிக்கப்படுவார்னா அந்தந்த மாநிலங்களோட ஆளுநரால தான். Option C. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசமைப்பின் எப்பகுதி மாநில நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில நிர்வாகத்தை பற்றி சொல்கிற பகுதி என்னன்னா ஆப்ஷன் பி பகுதி ஆறு. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. மாநில துணைவேந்தர்களை நியமனம் செய்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
மாநில துணைவேந்தர்களை நியமனம் செய்கிறவர் யாருன்னா ஆப்ஷன் சி ஆளுநர் தான். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆளுநரோட நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்கிற விதி என்னன்னா சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு, ஆப்ஷன் ஏ. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. எந்த விதமான திருத்தங்களும் இல்லாமல் முன்வரைவு மீண்டும் சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டால் ஆளுநர் அதை டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு முன்வரைவை சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு அது சட்டமன்ற உறுப்பினர்களால் ஏற்கப்பட்டு ஆளுநரோட ஒப்புதலுக்காக அதை அனுப்பும்போது அதை ஆளுநர் நிராகரித்து அனுப்பிட்டார்னா திரும்ப சட்டமன்றம் அதில் எந்த ஒரு திருத்தமுமே பண்ணாமல் ஆளுநரோட ஒப்புதலுக்கு திரும்பவும் அனுப்பும்போது, அதாவது செகண்ட் டைம் அனுப்பும்போது அந்த டைம் ஆளுநர் அதை வந்து நிராகரிக்க முடியாது. அப்போ அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் இங்கே கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி நிராகரிக்க முடியாது. ஒரு டைம் திரும்ப அனுப்பலாம், சில மாற்றங்கள் பண்ணி கொண்டுருவாங்க அப்படின்னு. அதை சட்டமன்றம் மாற்றம் பண்ணாலும் பண்ணலானாலும் அவர் செகண்ட் டைம் அனுப்பும்போது அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மாநில மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை கீழவை உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு மூணில் ஒரு பங்கிற்கு மேல் இருக்கக்கூடாது எனவும் உறுப்பினர்கள் நாற்பதுக்கும் குறையாமல் இருக்க வேண்டும் என்றும் கூறும் விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை கீழவை உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு மூணுல ஒரு பங்குக்கு மேல் இருக்கக்கூடாது எனவும் உறுப்பினர்களோட எண்ணிக்கை நாற்பதுக்கும் குறையாமல் இருக்க வேணும் அப்படின்னு சொல்கிற விதி எதுனா ஆப்ஷன் ஏ நூற்றி எழுபத்தி ஒன்று ஒன்று. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில சட்டமன்றங்கள் குறித்து முழுமையாக விளக்கும் அரசமைப்பு உறுப்புகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில சட்டமன்றம் பற்றி சொல்கிற விதி எதுனா ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முதல் நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும். அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில சட்டமன்றத்திற்கு சபாநாயகர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? மாநில சட்டமன்றத்தில் சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறவங்க யாருன்னா அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். Option C. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. பொதுக்கணக்கு குழு, மதிப்பீட்டு குழு, பொதுத்துறை நிறுவன குழு ஆகியவை எக்குழுவின் கீழ் வருகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் எந்த குழுக்கும் கீழே வருதுன்னா ஆப்ஷன் டி நிதி குழுக்கும் கீழே தான் வருது. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் நான்காவது உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறில் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடியே ஒரு கொஸ்டின் பார்த்தோம். விக்டோரியா மகாராணியோட காப்புரிமை படிவத்தின் அடிப்படையில் மூணு உயர்நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா சென்னை, மும்பை, கொல்கத்தா இது போன்ற இடங்கள்ல ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பார்த்தோம் முன்னாடி உள்ள கொஸ்டினில். அந்த மூணை தவிர்த்து நாலாவதாக ஒரு உயர்நீதிமன்றம் கொண்டு வந்திருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில். அது எந்த இடத்துலன்னு கேட்டிருக்காங்க. அந்த நான்காவது உயர்நீதிமன்றம் எங்கே வந்திருக்குன்னா ஆப்ஷன் பி அலகாபாத்.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம் எவ்வளோன்னா ஆப்ஷன் பி அறுபத்தி ரெண்டு வயது. இது ஆரம்பத்தில் அறுபது வயதாக தான் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டுன்னு மாற்றிருப்பாங்க. அதுக்கான கொஷினை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஷின் பாருங்கள். தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தற்போது தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குன்னா ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சு உயர்நீதிமன்றங்கள். அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் எந்த சோழ அரசனின் சிலை உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னையோட உயர்நீதிமன்றத்தில் சமநீதி கண்ட சோழன் சிலை தான் இருக்குது, ஆப்ஷன் டி. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தங்களது பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் சமர்ப்பிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர்கள்லாம் தங்களுடைய பதவி விலகல் கடிதத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் ஒப்படைப்பாங்க, ஆப்ஷன் பி. அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்க. விதி இரநூத்தி இருபத்தி ரெண்டின் படி உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் இடமாற்றம் குறித்து குடியரசுத் தலைவர் யாருடன் கலந்து ஆலோசித்து முடிவு செய்வார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட இடமாற்றத்தை பற்றி இடமாற்றத்தை பற்றி குடியரசுத் தலைவர் யாரோட ஆலோசித்து முடிவு எடுப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதிபதிகள் அப்படின்னு வரும்போது இந்திய தலைமை நீதிபதியை தான் ஆலோசிப்பார், ஆப்ஷன் டி. அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் உயர்நீதிமன்ற நீதி புலனாய்வு அதிகாரத்தை குறைத்தது மற்றும் தடை செய்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்ட திருத்தம்னா ஆப்ஷன் பி நாற்பத்தி மூணாவது சட்ட திருத்தம் தான். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில அரசின் வழக்கறிஞரை நியமிப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில அரசோட வழக்கறிஞர்களெல்லாம் நியமிக்கிறது யாருன்னா ஆப்ஷன் டி ஆளுநர் தான். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவின்படி ஒருவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம். அதாவது எந்த பிரிவின் கீழ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி பிரிவு நூற்றி ஐம்பத்தி எட்டு மூணு ஏ. அடுத்து நாற்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் உள்ள மாநில சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எப்படி மாநிலங்களவையோட பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள்னு படித்தோமோ அதே மாதிரி தான் சட்ட மேலவையோட பதவிக்காலமும் ஆறு ஆண்டுகள் தான், ஆப்ஷன் பி.
நாற்பத்தி ரெண்டாவது கொஷின் பாருங்கள். தமிழ்நாட்டின் சட்டமன்ற பேரவைக்கு ஆங்கிலோ இந்திய சமூகத்தைச் சேர்ந்த எத்தனை உறுப்பினர்களை ஆளுநர் நியமனம் செய்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பேரவைக்கு ஆங்கிலோ இந்திய சமூகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களை ஆளுநர் எத்தனை பேரை நியமிப்பார்னா ஆப்ஷன் பி ஒரு நபரை தான். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஷின் பாருங்கள். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஊதியம் மற்றும் படிகள் அரசமைப்பின் எந்த உறுப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதிபதிகளோட ஊதியம் மற்றும் படிகள்லாம் ஆப்ஷன் பி இரநூத்தி இருபத்தி ஒன்றில் தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஷின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மேற்கொள்ளப்பட்ட எத்தனையாவது சட்ட திருத்தத்தின்படி உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபதிலிருந்து அறுபத்தி ரெண்டாக மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இது சம்மந்தமாக ஒரு கொஷின் பார்க்கும்போதே நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, அது இதுதான். எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அறுபது வயதை அறுபத்தி ரெண்டாக மாற்றிருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ பதினஞ்சாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக தான். அடுத்து நாற்பத்தஞ்சாவது கொஷின் பாருங்கள். நீதிபதிகள் விசாரணை சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, நீதிபதிகள் விசாரணை சட்டம் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் டி. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஷின் பாருங்க. எங்குள்ள உயர்நீதிமன்றம் ஏழு வடகிழக்கு மாநிலங்களான அசாம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், மேகாலயா, திரிபுரா மற்றும் அருணாச்சல பிரதேசம் போன்றவைகளுக்கு பொது நீதிமன்றமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஏழு வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரே ஒரு பொது நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் பி கவுகாத்தியில் இருக்குது. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு மாநிலமாக இல்லாத போதும் தனக்கென்று சொந்தமாக ஓர் உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ள யூனியன் பிரதேசம் எது? ஒரு மாநிலமாக இல்லைனா கூட தனக்குன்னு ஒரு உயர்நீதிமன்றம் வச்சிருக்கிற யூனியன் பிரதேசம் எதுனா ஆப்ஷன் பி டெல்லி தான். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு குழுக்களில் சேராதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு குழுக்களில் சேராத குழு எதுனா ஆப்ஷன் சி அலுவல் ஆலோசனை குழு தான். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில சட்டமன்றத்தில் மக்கள் மன்றமாக உள்ள சபை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில சட்டமன்றத்தின் மக்கள் மன்றமாக உள்ள சபை எதுனா ஆப்ஷன் டி சட்டப்பேரவை. அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க. சட்ட மேலவை கொண்டுள்ள மாநிலங்களில் அதிகபட்ச உறுப்பினர் எண்ணிக்கையை கொண்டுள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சட்ட மேலவை கொண்டுள்ள மாநிலங்கள்லேயே அதிக உறுப்பினர்களை கொண்டுள்ள மாநிலம் எதுனா ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம். எத்தனை உறுப்பினர்களை கொண்டிருக்குன்னா நூறு உறுப்பினர்களை கொண்டிருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, தேர்வு ஒன்பதில் சந்திப்போம்.